Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு செம்பருத்தியை தான் பார்க்குறோம். பாருங்கள், இது சிங்கிள் பெட்டல் தான், நிறைய பூக்கும். பாருங்கள், இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இதில் நம்ம வந்து ஜூஸ் குடித்தோன்னா இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். இதில் வந்து அடிக்கடி நமக்கு வந்து மாவு பூச்சியெல்லாம் வரும். அதுக்கு நம்ம கார்டனில் எதெல்லாம் கசக்குவோ அந்த இலையெல்லாம் போட்டு நம்ம வந்து அதுக்கு ஜூஸ் கொடுத்தோன்னா, அதாவது அலோவேரா, நொச்சி, கொஞ்சம் சுண்ணாம்பு, வசம்பு, அப்புறமா மஞ்சள், சீத்தாப்பழ இலை, எருக்கு இலை, ஆடாதோடா, இதெல்லாம் வந்து நம்ம ஊற போட்டு அந்த ஃபெர்மெண்டேஷனை ஒரு 10 ml எடுத்து 1 லிட்டர் வாட்டரில் நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம ஒரு ப்ரெஷ் எடுத்து அந்த ஒயிட் பூச்செல்லாம் நீக்கி விட்டோன்னா நம்ம கார்டன்லேயும் செம்பருத்தி சூப்பராக பூக்கும். பாருங்கள், இதை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இன்னும் அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு தேவையானது நம்ம தண்ணியும் செம்பருத்தி பூவும் ஹனியும் தான் தேவை. ஓகேவா? இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா செய்ய சமயம் இந்த இதில் உள்ள மகரந்தத்தெல்லாம் எடுத்துடணும். ஓகேவா? எடுத்துட்டு அப்படியே போட்டுடலாம். இந்த காம்பையும் கிள்ளி எடுத்துட்டு இதுக்குள்ளே போடுறோம். போட்டுட்டு நமக்கு ஒரு 4 கிளாஸ், 3 பூ போட்டிருக்கிறதுனால 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். பாருங்கள், ஊற்றிட்டு நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சோன்னா அதில் உள்ள சாரெல்லாம் இறங்கிரும். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு அதில் உள்ள சாரெல்லாம் அதில் இறங்கிட்டு பாருங்கள். அப்படியே பிங்க் கலர் போல் இருக்குது பாருங்கள். பிங்க்கு, பர்பிள், நவப்பழ கலரில் இருக்குது. அதில் உள்ள பூவில் உள்ள அந்த இதழில் உள்ள அந்த கலர்லாம் அதில் இறங்கிட்டு இப்போ நம்ம ஆற வச்சு ஹனி ஊற்றி குடித்தோன்னா நமக்கு இம்யூன் பவர் இருக்கும், எந்த மாதிரி வியாதியும் வராது. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. அதனால் நாட்டு செம்பருத்தி யூஸ் பண்ணுங்கள். இதே இது ஹேர் ஆயில் யூஸ் பண்ண சும்மா ப்ரிப்பேர் பண்ண சும்மா நம்ம இந்த நாட்டு செம்பருத்தியை யூஸ் பண்ணலாம்.
பாருங்கள், ஜூஸ் ரெடி ஆயிட்டு. பாருங்கள், எவ்வளோ அழகாக நாவப்பழ கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை எப்படி மிக்ஸ் பண்ணலாம், சர்வ் பண்ணலான்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்குள்ளே நம்ம ஒரு ஸ்பூன் தேன் தான், நிறைய ஊற்றக்கூடாது மெடிசன்னால. நம்ம ஒரு ஸ்பூன் தேன் எடுத்து எல்லாத்துக்குள்ளேயும் ரெண்டு ரெண்டு ட்ராப் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.